தர்மத்தில் சிறந்தது எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அவர்கள் அது ரமலானில் செய்யும் தர்மமாகும் என்று பதிலளித்தார்கள். புனித ரமலான் மாதம் மாதங்களில் சிறந்ததாக அமைந்ததைப் போன்று அதில் நிறைவேற்றப்படும் அனைத்து நற்காரியங்களும் சிறந்ததாக அமைந்து விடுகின்றன. குறிப்பாக அதில் வழங்கப்படும் தர்மமும் மற்ற மாதங்களில் வழங்கப்படும் தர்மத்தை விட சிறந்ததாக அமைந்து விடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களில் மிக பெரும் கொடையாளியாக திகழ்ந்தார்கள். சாதாரண நாட்களை விட வானவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரமலான் மாதத்தில் சந்திக்கும் போது அவர்கள் மிக அதிகமாக வாரி வாரி வழங்கும் கொடையாளியாக திகழ்ந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு இரவிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து அதுவரை அருளப்பட்டிருந்த குர்ஆனை நினைவுபடுத்துவார்கள். இருவருமாக திருக்குர்ஆனை ஓதும் வழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். தொடர்ந்து வீசும் காற்றை விட வேகமாக அவர்கள் நல்ல காரியங்களில் மிக அதிகமாக வாரி வழங்கும் கொடையாளியாகவே திகழ்ந்தார்கள். நாமும் இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் சதகாவை அதிகப்படுத்துவோம்.